தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணையும் பாஜக எம்எல்ஏ என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். அதிமுக பாஜக கூட்டணி அண்ணாமலை அவர்களுடைய உளறல்களால் முறிந்து போனது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி தனித்து போட்டியிட்டு இரண்டு கூட்டணிகளும் படுதோல்வியை அடைந்தன. இந்த சூழ்நிலையில் அதிமுகவை சார்ந்த பலர் பாஜகவுக்கு சென் பாஜகவுக்கு சென்றனர். ஆனால் பாஜகவில் இருக்கிற ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவுக்கு வர உள்ளதாக தகவல்கள் பரவியுள்ளன. அதாவது பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நெல்லை நாகேந்திரன், இவர் ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தார், போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். இரண்டு முறை தபால் வாக்குகளில் தோல்வியடைந்தார். தற்பொழுது பாஜகவில் இணைந்து விட்டார். கடந்த முறை ராமநாதபுரம் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். இந்த முறை நெல்லையில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று சட்டசபை உறுப்பினராக உள்ளார். பாராளுமன்ற தேர்தலின் பொழுது பணப்பட்டுவாடா செய்வதற்கு புகை வண்டியில் நான்கு கோடி ரூபாய் கடத்தி வந்த பொழுது பிடிபட்ட வழக்கில் இவர் சிக்கியுள்ளார். தமிழக காவல்துறை இவரை கிடுக்குப்பிடி போட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டன் சென்ற காரணத்தினால் கட்சியை நிர்வகிக்க ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டது. அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் நயினார் நாகேந்திரன் பெயர் இடம்பெறவில்லை. இதனால் கடுந்த கடுமையான ஒரு அதிருப்தியில் அவர் உள்ளதாக கூறப்படுகிறது. கட்சியின் மூத்த தலைவரான தனக்கு ஒருங்கிணைப்பு குழுவில் இடம் கொடுக்கவில்லை, மேலும் மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கவில்லை. ஆகையால் அவர் நயினார் நாகேந்திரன் கடுமையான அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. கட்சியில் தொண்டர்கள் தன்னை மதிப்பதில்லை என்று வருத்தப்படுகிறார். திருநெல்வேலியில் பாஜக தொண்டர்கள் நயினார் நாகேந்திரனுக்கு எதிராக உள்ளனர். இந்த சூழ்நிலையில் அரசியல் எதிர்காலம் கருதி அதிமுகவில் இணைவதுதான் நல்லது என்ற முடிவுக்கு வந்ததாக கூறப்படுகிறது. சமீபத்தில் அதிமுக பாஜக கூட்டணி மலர வேண்டும் என்று அதிமுகவுக்கு ஆதரவாக இவர் குரல் கொடுத்தார். அவர் எடப்பாடியுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. ஆகவே பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அதிமுகவில் இணையப் போவதாக கூறப்படுகிறது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏ அவர்கள் அதிமுகவில் இணையப் போவதாக வந்துள்ள செய்தி பாஜக வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.